Hi guys, welcome back to logappriya kalai YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் அதிசயம் வந்துட்டு அதிசயமாக பிளான் பண்ணியிருந்தோம். 12 பேர் வந்துட்டு மொத்தம் நாங்கள் ட்ரிப் வந்துட்டு போயிருந்தோம். இந்த ஹாலிடேயில் குட்டீஸு, அது போக சம்மர் ரொம்ப அடித்த வெயிலுக்கு எங்கடா தண்ணி கிடைக்கும்னு சொல்லிட்டு ஓடி போன இடம் தான் அதிசயம். வண்டியில் நாங்கள் வண்டி எடுக்கிறப்ப வண்டியில் வந்து காற்று ரொம்ப கம்மியாக இருந்தது. நைட்டே வந்துட்டு நான் மணியை செக் பண்ண சொன்னேன். அவன் காலையில் பார்த்துக்கலான்னு சொன்னான். பட் ஆனால் வண்டியில் ஏர் கம்மியாக இருந்தது. இன்னொன்று ரொம்ப நாள் வந்து நாங்கள் எடுக்காம விட்டுட்டோம். அதனால் கொஞ்சம் வண்டியுமே வந்துட்டு ஒரு மாதிரி அடைச்சடைச்சு போச்சு. அதனால் எங்களுக்கு முன்னாடி ஈக்குவல் வந்துட்டு மொத்தம் 10 பேர் அதில் போயிட்டுருந்தாங்க. மீதி பேர் நாங்கள் இதில் வந்துட்டுருந்தோம். போகிற வழியில் பெட்ரோலை போட்டுட்டு அப்படியே காற்றும் அடிச்சுட்டு நாங்கள் போன இடம் தான் அதிசயம். என்ட்ரன்ஸு உள்ளே போகிறப்பவே எங்களுக்கு ஒரே ஜாலியாகிடுச்சு. எப்படா தண்ணியை பார்ப்போம், எப்படா உள்ளே குதிப்போங்கிற மாதிரி இருந்தது அடித்த வெயிலுக்கு. போகிறப்ப அங்கே பார்க்கிங் வந்துட்டு ஃப்ரீ தான் சொல்லியிருந்தாங்க. இட வசதியுமே நல்லா அதிகமாக தான் இருந்தது வண்டியெல்லாம் நிற்கிறதுக்கு. நாங்கள் போனதுமே வந்துட்டு ஒரு கேங் கிட்ட கொடுத்து மொத்தமாக எல்லோரும் நாங்கள் நின்று ஒரு ஃபோட்டோ அண்ட் வீடியோஸ் வந்து எடுத்துட சொன்னோம். பவுன்சர் ஸ்டைலில் ஒரு தம்ப்நெயிலை வச்சுட்டு அப்படியே நாங்கள் சுட்டிஸ் மட்டும் ஒரு வீடியோஸ் மட்டும் எடுத்துகிட்டு டிக்கெட் எடுக்கலாம்னு சொல்லி போனோம். மதுரையில் இருந்த முக்கால்வாசி பேர் வந்து அதிசயம் தான் வந்திருந்தாங்க. அவ்வளோ கூட்டமாக இருந்தது.
Oh my god.
உள்ளே அடித்து பிடிச்சி டிக்கெட் வாங்க போனோம். அங்கே வந்துட்டு பெரியவங்களுக்கு 700, சின்னவங்களுக்கு ஹைட்டை வச்சு ரேட் போட்டிருந்தாங்க 500. நாங்கள் மொத்தம் 12 டிக்கெட் வாங்கினோம். 8400 ரூபா வந்தது. யாருமே எங்கள் டீமில் வந்துட்டு அவ்வளோ குட்டீஸ் யாருமே கிடையாது. படகு சவாரி வந்துட்டு 4 பேர்த்துக்கு வந்துட்டு 100 ருபீஸ் போட்டிருந்தாங்க. பர் பர்சனுக்கு வந்து 25 ருபீஸு. அதுக்கப்புறம் இந்த ரோல் பண்ணுற ஒரு இதில் போனோம். எனக்கு அப்படியே தலையெல்லாம் கிருட்டு கிருட்டுன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் நின்றுக்கிட்டே இருந்தோம், அது சுற்றிக்கிட்டே இருந்தது. எனக்கு போகிறதுக்குள்ளே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தலை கிருட்டு கிருட்டுன்னு ஆயிடுச்சு. எல்லோரும் அந்த உள்ளே போனதுமே என்ட்ரன்ஸே நல்லா என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு அப்படியே நடங்கன்னு சொல்லி பின்னாடி இருந்த இன்ஸ்ட்ரக்டர் ஒருத்தவங்க சொன்னாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் முன்னாடி போயிட்டோம். முன்னாடி வந்துட்டு வரவங்க எல்லாத்தையும் welcome பண்ணிவிட்டு அப்படியே எப்படா வந்துட்டு தண்ணியை பார்ப்போங்கிறது தான் எல்லாத்தோட மைண்ட்லேயும் இருந்தது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக எங்கள் அண்ணா ஒருத்தர் வந்தார். வந்துட்டு ஹாய் பாய் சொல்லிட்டு அப்படியே வந்தாச்சு. அடுத்து வந்துட்டு அடுத்த ஸ்டேஜாக இது ஒரு மிரர் ஹவுஸ் மாதிரி இருந்தது. அதுக்குள்ளே போய் கரெக்டாக நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிறப்ப லைட்டு வரல. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து லைட்டு வந்து இது ஆன் ஆகி ஆன் ஆகி வந்துகிட்டே இருந்தது. நாங்கள் இப்போ கரெக்டாக எடுக்கிறப்ப லைட்டு வந்துருச்சு. நாங்கள் ஃபோட்டோ அண்ட் வீடியோஸ் வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுமே வந்துட்டு நம்ம ஏதாவது வந்து திங்ஸ் வந்து நம்ம செக்யூர் பண்ணணும், பத்திரமா வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம இங்கே லாக்கரும் கீயும் வந்து தராங்க. அது வந்து ஆக்சுவலி வந்துட்டு 200 ருபீஸு. 200 ருபீஸில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து 50 ருபீஸ் வந்து பர் டேக்கு ரெண்ட் எடுத்துக்கிறாங்க. அதில் எப்படியும் தாராளமாக 3-4 பேக் உள்ளே வைக்கலாம். நம்ம ரிட்டன் வரும்போது லாக்கும் கீயும் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மீதி வந்து 150 ருபீஸ் கொடுத்துருவாங்க. அங்கே ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அதை நம்ம பத்திரமா அங்கே வந்து நம்ம சேஃபாக வச்சுக்கணும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்த 3 கப்புள்ஸ், எங்கு எல்ட்ரு மிடில் 3 ஸ்டேஜில் இருந்த 3 கப்புள்ஸும் நின்று ஒரு ஃபோட்டோ அண்ட் வீடியோஸ் எல்லாமே முடிச்சுட்டு அப்புறம் சரி நம்ம ஒரு குதி குதிப்போம்னு சொல்லி ஒரு குதி குதிச்சுட்டு ஒரு ரீல்ஸுக்கு ரெடியாக எடுத்துகிட்டு அப்புறம் அங்கேருந்து வந்துட்டு போனோம். போகும்போது இந்த கூட்டமாக நிற்கிற இடத்துல தான் வந்துட்டு லாக் அண்ட் கீ வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுமே வந்துட்டு வாட்டர் இருக்குது. நாங்கள் வந்து ஃபோனை வந்துட்டு வச்சுட்டு போயிட்டோம். ஏன்னா எப்படியா இருந்தாலும் மிஸ் ஆயிரும், இல்லை வந்து வாட்டர் கேம் வந்து ஸ்பாயில் ஆகும், ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னாடியே வச்சுட்டு போயிட்டோம். ட்ரை கேம்ஸில் வந்துட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லி இது பண்ணிட்டோம். மதியம் வரைக்கும் ஃபுல்லாக தண்ணியில் எவ்வளோ குதிக்க முடியுமோ அவ்வளோ குதித்தோம். ரொம்ப ட்ரை கேம்ஸை விட வாட்டர் கேம்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது, ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. முடிச்சுட்டு மதியம் வந்து ஃபுட்டு வந்துட்டு நாங்கள் தக்காளி சாதம் டொமேட்டோ ரைஸ் வந்து வாங்கியிருந்தோம். 2 கப் வந்து டொமேட்டோ ரைஸ் வைக்கிறாங்க. அதோடு வந்துட்டு இது வெங்காய தயிரும் வைக்கிறாங்க. அது போக ஒரு குழம்பு வந்துட்டு கொடுக்குறாங்க. நல்லா இருந்தது. அது 80 ரூபா வந்துட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு எக்கு வேணும்னா அதுக்கு ஒரு 10 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. மொத்தம் 80 ருபீஸு. நல்லா தான் இருந்தது. அந்த தண்ணியில் விளையாண்டதுக்கு அதுக்கும் எப்படா சாப்பாடு போகும்னு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்குக்கு வந்தோம். வந்துட்டு வர வழியில் வந்துட்டு ஃபுல்லாக ஒரு ஆட்டனை மாட்டம் இருக்குது, ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி இது ஸ்லோவாக இருக்கப்போ எடுத்தது. அதோட ஃபாஸ்ட்டு வேறு லெவலில் சுற்றிட்டு இருந்தது. எங்கள் டீம் வந்துட்டு அங்கே கப்பன் சாசர் போகிறதுக்கு வேண்டி எங்கள் லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு இப்படி சுற்றுற கேம் எல்லாமே ரொம்ப தலை கிருட்டு கிருட்டுன்னு வந்துடும். அதனால் நான் மோஸ்ட்லி வந்துட்டு நான் போக மாட்டேன். பட் ஆனாலும் வந்துட்டு எங்கள் டீம் வந்தே தான் ஆகணுங்கிற மாதிரி அவங்க ஐடியாவில் இருந்தது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நீ எங்கடா போகிறேன்னு சொல்லிட்டு எங்களோட வந்த டீமில் கதிர் சரியான அருந்தவாள், அவங்ககிட்ட கேட்டதுக்கு நாங்கள் எல்லாத்துக்கும் போக போகிறோங்க, நீங்களும் வாங்கன்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு முத்தாக்கா கிட்ட கேட்டேன், நான் கப்பன் சாசருக்கு போக போகிறேன், நீயும் வா பிரியா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் ஆனால் எனக்கு தலை முடியல. எனக்கு சும்மா அந்த நடந்து வரதில் வந்தப்பவே எனக்கு தலை கிருட்டு கிருட்டுன்னு ஆயிடுச்சு. நான் போய் மணியோட கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். மணியும் முருகனும் ஓரமாக நின்றுட்டு இருந்தாங்க. நானும் போய் அவங்களோட போய் உட்காந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நானும் வரேன்டா, என்னையும் உங்கள் டீமில் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய் அங்கே நின்றுட்டேன். அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு கதிர் வந்துட்டு எங்களை வீடியோ எடுத்தான். வீடியோ எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லி நான் அவனை கூப்பிட்டேன். அதுக்கு அவன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். மணி எனக்கு தலை சுற்றும், என்னால் முடியாது, அப்புறம் இந்த நாளே ஸ்பாயில் ஆயிரும், வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். எனக்குமே அப்படி தான் இருந்தது. பட் ஆனால் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்கிறது தான் என்னோடய ஆசை. ஆனால் லாஸ்ட் டைம் நான் கோயிலுக்கு போயிருந்தப்ப சும்மா ஒரு பார்க்கில் இருந்த ஒரு இது சுற்றுறதுக்கே எனக்கு கொமட்டிட்டு வந்துருச்சு. அதனால் எனக்கு இது போகிறதுக்கு எனக்கு ஆனால் வாட்டர் கேம்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் கப்பன் சாசருக்குள்ளே முத்தக்காயை நான் ரொம்ப கம்பல் பண்ணி உள்ளே இழுத்துட்டாங்க. ஒரு ஆள் வந்து பத்தாம இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொன்னதுனால வந்துட்டு மணி வந்துட்டு உள்ளே வர மாதிரியான சுச்சுவேஷன் இருந்தது. அவனையும் மண்டை கழுவி உள்ளே உட்கார வச்சிட்டோம். உட்கார வச்சதுக்கப்புறமா எங்கள் டீம் ஃபுல்லுமே லைனாக 3 கப்லேயே உட்காந்துருந்தோம். உட்காந்துட்டு நல்லா ஹாய் பாய் சொல்லிக்கிட்டு ஜாலியாக சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் உள்ளே உட்காந்துருக்கிறப்ப எங்களோட கப்பு ஒன்றும் அவ்வளவு ஃபாஸ்ட்டாலாம் சுற்றலை, அதனால் பரவாயில்லையா போயிடுச்சு. அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே முன்னாடி இருக்கிறவங்களாம் எங்களோட டீம் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் மணி நானும் ஒரு செல்ஃபிக்கு ஒரு போஸை கொடுத்துட்டு அப்படியே அதில் சுற்றி சுற்றி வந்தீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் முத்தக்கா இருந்துட்டு கொடுங்க நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வாங்கி முத்தக்கா எடுத்தாங்க. எடுத்ததுக்கப்புறமா அப்படியே தலை கிருட்டு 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 கிருட்டுன்னு பழையபடிக்கு வந்துச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நானும் முத்தக்காவும் பாட்டு பாடிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். முத்தக்கா நான் நல்ல பிள்ளை இப்படி பண்ணாதடி அப்படின்னாங்க. நீங்கள் எப்படின்னு எனக்கு தெரியும் வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரோலர் கோஸ்டர் போனோம் ரைடு. அப்பா சாமி வயிற்றுல புளியை கரைக்கிற மாதிரி இருந்துச்சு அது. அந்த ரைடு மேலே போகிற வரைக்கும் ஸ்லோவாக தான் மேலே ஏறிச்சு. இறங்குனதும் அப்படியே சர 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 சரன்னு எங்கேயாவது போய் விழுந்துருமா, சைடுக்கு இது விழுந்துருமா, இல்லை கீழே இது விழுந்துருமாங்கிற மாதிரியான பயமாக இருந்துச்சு. மோஸ்ட்லி வந்துட்டு ரொம்ப ரிஸ்கியான கேம்ஸ் எல்லாமே வந்துட்டு ப்ரெக்னென்சி லேடிஸும் ஹார்ட் பேஷண்ட்டும் வந்துட்டு ப்ரிகாஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க, வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. பட் ஆனால் எனக்கே எதுவுமே இல்லாத நம்மளுக்கே கிருட்டு கிருட்டுன்னு வருதுன்னா மற்றவங்க போனால் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் இறங்கிட்டு அதுக்கடுத்தது போன இடம் தான் ஹாரர் ஹவுஸு. இதை நான் வீடியோ எடுக்கிறதுக்கு எடுத்தேன். மணி இருந்துட்டு இது நீ வீடியோ எடுத்தீங்கன்னா இதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக உனக்கு தெரியாது, திடீர் திடீர்னு பேயெல்லாம் எந்திரிச்சு எட்டி பார்த்துச்சு, நாங்கள் பயந்துக்கிட்டோம். அப்புறம் அடுத்து போன இடம் தான் வந்துட்டு மிரர் ஹவுஸு. இந்த மிரர் ஹவுஸில் வந்துட்டு இதில் என்னென்னா நம்ம போகிறது நம்ம எல்லா இடத்துலையும் மிரராக இருக்கும். அதனால் வழி கண்டுபிடிச்சி போகிறது தான் இதில் உள்ள ஒரு ஹை ரிஸ்கே. இதில் வழி கண்டுபிடிச்சி அப்படியே கண்டுபிடிச்சி அப்படியே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என் கூட வந்த அண்ணா வந்துட்டு மாற்றி போயிட்டாங்க. போனால் மிரருக்குள்ளேயே நின்றுட்டாங்க. சரின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா பெரிய ராட்டனம், அதுக்கு வேண்டி அரை மணி நேரம் நாங்கள் வெயிட் பண்ணோம்.
Oh my god.
அதில் ஒரு 3 பேர் கிட்ட வாமிட் பண்ணிட்டாங்க. அதனால் 3 டைமும் க்ளீன் பண்ணதால லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக வந்து போட்டிங் வந்து நாங்கள் கிளம்புனோம். போட்டிங்க்கு வந்துட்டு இப்போ பர்சனுக்கு 25 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணாங்க. பெடல் பண்ணுற மாதிரி இருந்தது. நானும் மணியும் வந்துட்டு பெடல் பண்ணோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்துட்டு முருகனை கொஞ்ச நேரம் பெடல் பண்ணாங்க. முத்தாக்காவுக்கு பயம், ஐயோ கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. சொல்லப்போனால் வந்துட்டு நம்ம நிற்கிற ஆழத்துக்கு தான் வந்துட்டு இருக்குது. ஏன்னு சொன்னால் நம்மளுக்கு சேஃப்டி ஜாக்கெட்ஸ் எதுவுமே நம்மளுக்கு கொடுக்கல. அப்போயே நம்ம கெஸ் பண்ணியாச்சு இதில் வந்துட்டு ஆழம் அந்தளவுக்கு இருக்காதுன்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அதில் ட்ராவல் பண்ணோம். ரொம்ப ரிலாக்ஸேஷனாக இருந்தது. பட் ஆனால் நான் பண்ண ஒரு தப்பு அந்த ராட்டனத்தில் சுற்றுனது தான். எனக்கு அங்கேருந்து பனைமரத்தை ஹைட்டுக்கு வந்து போயிட்டு வந்ததுனால பேய் பிடிச்ச மாதிரியே இருந்தது. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்சேஷன்லேயே இருந்தது. சரி நம்ம கொஞ்ச நேரம் வந்து அவ்வளோதான், இதான் லாஸ்ட் கேம்னு சொல்லிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேயே ஒரு 4-5 ரவுண்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தால் நம்ம ஃபேஸ் வச்சு நம்ம வீடியோ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள்